நம்மிடம் பேசிய இரு கட்சிகளின் உள் விவரம் அறிந்தவர்கள், விஜய் விரும்பினால் இணைந்து பயணிப்போம் என்பதுதான் சீமானின் விருப்பமாக இருந்தது. பல மாதங்களாகவே செய்தியாளர்களின் சந்திப்பின் மூலம் அதனை வெளிப்படுத்தியதோடு, விஜய்யைக் கடந்த மே மாதம் நேரில் சந்தித்து அரசியல் நகர்வுகள் மற்றும் கூட்டணி தொடர்பாகவும் பேசினார் அவர். ஆனால் பேச்சுவார்த்தையில் எந்த முடிவும் எட்டவில்லை. தி.மு.க, பா.ஜ.க எதிர்ப்பு மற்றும் தமிழ்தேசிய கொள்கைகள் என இருவருக்கு ஒத்துப்போகும் அம்சம் பல இருப்பதாக இருகட்சியினரும் பேசிவந்ததால் கூட்டணி உறுதியாக அமைந்துவிடும் என்ற தோற்றம் ஏற்பட்டது. எனினும் தனித்துப் போட்டியிடுவதே நா.த.க-வின் நிலைப்பாடாக இருந்து வருகிறது. அப்படியே கூட்டணி அமைந்தாலும் அது நா.த.க தலைமையிலானதாக இருக்க வேண்டும் என விரும்புகிறார்கள். ஒருவேளை விஜய் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு போனால் நா.த.க தனித்த அடையாளத்தை இழந்துவிடும். மேலும் தலைவர் பிம்பத்தை சீமான் இழந்துவிடுவார் என்ற பேச்சும் கிளம்பியது. த.வெ.க தரப்பினரோ விஜய்யை முதன்மை சக்தியாகவும், முதலமைச்சர் வேட்பாளராகவும் முன்னிறுத்திவிட்டு மற்ற கட்சிகளுக்கு சொற்ப தொகுதிகளை கொடுக்கலாம் என கருதுகிறார்கள். இந்நிலையில் விஜய் சீமான் கூட்டணி அமைந்தால் யார் தலைமை என்ற குழப்பம் ஏற்படவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் பிரசாரத்தில் 8 ஆண்டுகளுக்கு முன்பே தேர்தல் அரசியலுக்கு வந்த நான்தான் பெரியவன் என சீமான் ஒப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததை விஜய் தரப்பு துளியும் ரசிக்கவில்லை. எனவே யார் தலைமை வகிப்பது என்பதில் ஏற்பட்ட முரணால் முடிவுக்கு வந்திருக்கிறது விஜய் சீமான் கூட்டணி பேச்சு. இதுகுறித்து நம்மிடம் பேசிய நா.த.க.வினர் சிலர், விஜய் அரசியல் வருகையை அண்ணன் சீமான் வரவேற்று பேசினாரே தவிர, விஜயுடன் கூட்டணி அமைக்கிறோம் என உறுதியாக சொல்லவில்லை. நாங்கள் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து தனித்து போட்டியிடுகிறோம். அது தொடர்ந்து வரும் என அறிவித்திருக்கிறார் அவ்வளவுதான். தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இருக்கின்றன. தமிழ்தேசிய கொள்கைகளையும் நா.த.க.வின் தலைமையும் ஏற்றுக்கொள்ளும் கட்சியினரை கூட்டணியில் சேர்த்துக்கொள்வோம். நா.த.க எந்த காலத்திலும் கொள்கையில் சமரசம் செய்யாது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.